Welcome to C L Teacher channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எட்டாம் வகுப்பு தமிழில் இயல் மூன்றில் உள்ள இலக்கண பகுதி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும் ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை வந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இலக்கண பகுதி எச்சம். ஒரு சொல்லில் பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எதுனா எச்சம். எச்சம் எத்தனை வகைப்படும்னா இரண்டு. படித்த மாணவன், இதில் படித்த என்பது பெயரெச்சம். இருவகை எச்சம் எதெல்லாம்னா பெயரெச்சம், வினையெச்சம். பெயரை கொண்டு முடியும் எச்சம் எதுனா பெயரெச்சம். பெயரெச்சம் எத்தனை காலத்தில் வரும் அப்படின்னா மூன்று காலம். எடுத்துக்காட்டு பாடிய பாடல், இது வந்து இறந்த கால பெயரெச்சம். பாடுகின்ற பாடல், இது நிகழ்கால பெயரெச்சம். பாடும் பாடல் எதிர்கால பெயரெச்சம். செயலையும் காலத்தையும் தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் எதுனா தெரிநிலை பெயரெச்சம். செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டும் பெயரெச்சம் எதுனா குறிப்பு பெயரெச்சம். எடுத்துக்காட்டுக்கு வந்து எழுதிய கடிதம், இது வந்து தெரிநிலை பெயரெச்சம். சிறிய கடிதம் குறிப்பு பெயரெச்சம். வினையை கொண்டு முடியும் எச்சம் எதுனா வினையெச்சம். எடுத்துக்காட்டுக்கு வந்து படித்து முடித்தான், படித்து வியந்தான். இதில் வந்து படித்து அப்படிங்கிறது வந்து வினையெச்ச சொல். செயலையும் காலத்தையும் தெரியுமாறு காட்டும் வினையெச்சம் எதுனா தெரிநிலை வினையெச்சம். எடுத்துக்காட்டு வந்து எழுதி வந்தான். காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக உணர்த்தி வரும் வினையெச்சம் எதுனா குறிப்பு வினையெச்சம். எடுத்துக்காட்டு வந்து மெல்ல வந்தான். ஒரு வினைமுற்று எச்ச பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது எதுனா முற்றெச்சம். எடுத்துக்காட்டு வந்து வள்ளி படித்தனள் மகிழ்ந்தாள்.
This video sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote E-Shopping.
Book back question. முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் டேஸ் எனப்படும் எச்சம். கீழ்காணும் சொற்களில் பெயரெச்சம் எதுனா பார்த்த. குறிப்பு வினையெச்சம் டேஸ் வெளிப்படையாக காட்டாது காலத்தை. பொறுத்துக. நடந்து வினையெச்சம், பேசிய பெயரெச்சம், எடுத்தனன் உண்டான் முற்றெச்சம், பெரிய குறிப்பு பெயரெச்சம். பெயரெச்சம் வந்து ஆ சவுண்டில் முடியும், வினையெச்சம் வந்து ஊ சவுண்டில் முடியும். அதாவது பேசிய ஆ சவுண்டில் முடியுது, இது வந்து பெயரெச்சம். நடந்து ஊ சவுண்டில் முடியுது, இது வந்து வினையெச்சம். அழகிய மரம் வந்து எதுனா குறிப்பு பெயரெச்சம். அடுத்து பெயரெச்சம் வினையெச்சம் சொற்கள் சில பார்க்கலாம். பெயரெச்ச சொற்கள் நல்ல, எரிந்த, வீழ்ந்த, மாட்டிய, அழைத்த. அடுத்து வினையெச்ச சொற்கள் படுத்து, பாய்ந்து, கடந்து, பிடித்து, பார்த்து. அடுத்து புக் பேக்கில் கொடுத்துருக்க உவமை தொடர்கள் பார்க்கலாம். மடை திறந்த வெள்ளம் போல, இது வந்து தடையின்றி மிகுதியாக. உள்ளங்கை நெல்லிக்கனி போல, வெளிப்படைத்தன்மை. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல, தற்செயல் நிகழ்வு. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல, எதிர்பாரா நிகழ்வு. பசுமரத்து ஆணி போல, எளிதில் மனதில் பதிதல். விழலுக்கு இறைத்த நீர் போல, பயனற்ற செயல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினாற் போல, ஒற்றுமையின்மை. கலைச்சொல் அறிவோம். நோய் டிசீஸ், மூலிகை ஹெர்ப்ஸ், சிறுதானியங்கள் மில்லட்ஸ், பட்டய கணக்கர் ஆடிட்டர், பக்க விளைவு சைடு எஃபெக்ட், நுண்ணுயிர் முறி ஆன்டிபயாட்டிக், மரபணு ஜீன், ஒவ்வாமை அலர்ஜி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you friends.